நேர்மை தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கக்கூடிய உங்ககிட்ட கேட்கக்கூடிய ஒரு அன்பான கோரிக்கை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் தடவையாக நம்ம காணொலி பார்க்கறதா இருந்தால் என்னுடைய பேர் கார்த்திக், இது நம்மளோட YouTube channel my Karthik today. தொடர்ந்து நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சில அரசியல் பற்றிய நிகழ்வுகள் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சல்லியர்கள் அப்படிங்கிற ஒரு தமிழ் தேசியத்தை பேஸ் பண்ணி நடந்த உண்மை கதையை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படத்துக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு தடை இருந்துச்சு, மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் இருந்துச்சு. ப்ரொடியூசர் சைடும் சரி, இயக்குனர் சைடும் சரி, மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அவங்க ஃபேஸ் பண்ணாங்க. சரியான தேட்டர் அதிக எண்ணிக்கையில் கிடைக்கல, முக்கியத்துவம் கொடுக்கப்படலை, இப்படி சில பிரச்சனைகளை வந்து நம்ம ஆல்ரெடி நேற்று ஒரு காணொலியில் போட்டிருந்தோம். அதை தொடர்ந்து ஃபைனலாக என்ன பண்ணாங்க, ஜனவரி 1ஆம் தேதி ரிலீஸ் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் பட் அப்போ ரிலீஸ் பண்ண முடியல. ஒரு 27 தேட்டர் மட்டும் தான் கிடச்சிருக்கு. இது மாபெரும் ஒரு நஷ்டத்தில் போய் முடியும். நஷ்டம் மீனிங் அந்த படம் வந்து போய் ரீச் ஆகுது. ப்ரொடியூசர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த படம் எனக்கு லாபத்தை தந்தாலும் தரட்டினா பிரச்சனை இல்லை, ஆனால் இது ரொம்ப அருமையான படம், இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதை தாண்டி இயக்குனர் ரொம்ப அருமையாக அந்த படம் எடுத்திருக்காரு, இந்த இயக்குனர் அனைத்து மக்களும் அறியப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் முயற்சி பண்ணுறேன்னு சொல்லி ப்ரொடியூசர் அவர்கள் சுரேஷ் காமாட்சி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக எவ்வளோ போராடி பார்த்தாங்க. ஃபைனலாக ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ஓடிடி பிளாட்ஃபார்மில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எல்லாரும் ஓடிடியில் பார்த்து ரொம்ப நன்மதிப்பு கொடுத்துருக்காங்க. IMDb, அதாவது இன்டர்நெட் மூவி டேட்டா பேஸ், அது மூலமாக கிடைக்கப்பட்ட ரேட்டிங் 9.7 10க்கு மிகப்பெரிய ஒரு விஷயம்ல. ஏன்னா படம் அந்தளவுக்கு நல்லா இருந்திருக்கு. பத்திரிகையாளர்கள், அந்த படம் பார்த்த பத்திரிகையாளர்களும் சொல்லப்பட்ட கருத்து படம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பொதுமக்கள் இடையிலும் அந்த படம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்று வெற்றியும் பெற்றுச்சு. இது தேட்டருக்கு வந்தால் தேட்டருக்கு லாபம் இருந்திருக்கும், ப்ரொடியூசருக்கு மிகப்பெரிய லாபம் இருந்திருக்கும், அந்த டேரக்டருக்கு ஒரு நன்மதிப்பு கிடைச்சிருக்கும், அதை நடித்த கதாபாத்திரங்கள் எல்லாத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் கிடைச்சிருக்கும். பட் அது கிடைக்காம இந்த மாதிரி ஓடிடி மூலமாக ரிலீஸ் பண்ணி தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற நிலைமை இருந்தாலும் படம் வெற்றி பெற்றுச்சு, அதிக மக்களால் வரவேற்பு பெற்றுச்சு. இதுக்கு தமிழ் மக்களும் சரி, தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள், உலகத்தோட எல்லா மக்களுக்கும் நானும் அந்த குழு சார்பாக நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி படங்கள் மக்களுக்கு தெரியணும், அங்கே என்ன நடந்துச்சு, சல்லியர்கள் யார், அவங்கனால தமிழ் ஈழத்தில் உள்ள மக்களுக்கு என்ன உதவி பண்ண முடிஞ்சுச்சு, தமிழ்நாட்டில் அரசாங்கத்துக்கும் ஈழத்தில் உள்ள அரசியலுக்கும் இவங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிற தகவலை கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஓடிடியில் பார்க்காதவங்க அந்த படத்தை போய் பாருங்கள். படம் உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள். தொடர்ந்து சீமான் அவர்கள் மாதத்துக்கு ஒரு 4-5 பொதுக்கூட்டம், டெய்லி பத்திரிகையாளர் சந்திப்பு, சாரி எல்லாமே தொடர்ந்து பண்ணக்கூடிய நபர் தான் சீமான் அவர்கள். சீமான் அவர்கள் பெரியாரை போற்றுவோம் அப்படின்னு சொல்லி இரண்டு தினங்கள், அதாவது இன்றையிலேருந்து ஒரு 2 தினங்களுக்கு முன்னாடி ரொம்ப அருமையான சிறப்பான ஒரு உரை நடத்தியிருந்தார். அதில் வந்து பெரியாரை போற்றுவோம் அப்படின்னு சொல்லி தலைப்பு வச்ச உடனே அது மாபெரும் அளவில் திராவிடத்தை ஆதரிக்கக்கூடிய நபர்களிடத்தில் ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டுச்சு. ஏன்னா பெரியாரை கடந்த 2 ஆண்டுகளாக மிகப்பெரிய அளவில் அதிகமாக விமர்சனம் பண்ண நபர்களில் சீமான் அவர்கள் முதலிடத்தில் இருக்காங்க. naamtamilarkatchi முதலிடத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி பெரியாரை போற்றுன்னு சொல்லி ஒரு தலைப்பு வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி ஏற்பட்டுச்சு. இந்த கேள்விக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரியார்னா அவர் ஈவே ராமசாமி அவர் தான் அப்படின்னு தான் பெரியார் தான் ஒரு பிம்பம் வந்து ஒரு கட்டமைப்பு இருக்குது. அதனால் பெரியாரை போற்றும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த தலைப்புக்கே மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்பட்டுச்சு. ஆனால் அந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கப்புறம், அந்த நிகழ்ச்சியை ஃபுல்லாக கவனிச்சதுக்கப்புறம் தான் புரிஞ்சு அவர் ஈவே ராமசாமி அவர்களை பெரியார்னு சொல்லலை, இந்த தமிழ் மண்ணில் தமிழ் மக்களுக்காக, தமிழ் இனத்துக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழுக்காக, தமிழ் ஜாதி ஜனத்துக்காக போராடின ஒவ்வொருத்தரும் பெரியார் தான் அப்படின்னு சொல்லி அவங்கள முன்னிலைப்படுத்தி பேசியிருந்தாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், ராமதாஸ் அவர் ஐயா அவர்களும் அண்ணன் திருமாவளவன் அவர்களை பற்றியும் அவர் பேசியிருந்தார், seeman அவர்கள் பேசியிருந்தார். திருமாவளவன் அவர்கள் கடைசியாக வந்து RSS அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளை நாம் seeman அவர்கள் சொல்லியிருந்தார். அதையும் எதிர்கொண்டு இப்போ வந்து அந்த மேடையில் திருமாவளவன் தான் என்னோட பெரியார், தமிழ் மக்களுக்கான பெரியார், தமிழ் தேசியத்துக்கான பெரியார்னு சொல்லி திருமாவளவன் அண்ணனோட தியாகத்தையும் அவர் செய்த போராட்டங்கள், அவரோட பேச்சு, அவரோட உழைப்பு எல்லாத்துக்கும் ஒரு அங்கீகாரம் கொடுத்தவர் seeman அவர்கள். அந்த மேடையில் அங்கீகாரம் கொடுத்திருந்தார். அதை தொடர்ந்து ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணாங்க, ராமதாஸ் அவர்கள் யார், அவர்களால் இந்த தமிழக மக்களுக்கு என்ன நல்லது நடந்துச்சு, அவருக்காக அவர் செய்த செயலால் அவர் சார்ந்திருந்த மக்களுக்கு என்ன நடந்துச்சு, என்னென்ன சமூக நீதிகள் ஏற்படுத்தினார், என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி seeman அவர்கள் சொல்ல போய் தான் ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணாங்க, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணாங்கிறது நமக்கு தெரியுது. ஏன்னா ஒருத்தர் நல்ல விஷயங்கள் நம்மளை தேடி போய் தெரிஞ்சுக்கிறத விட பிறர் மூலமாக தெரிஞ்சுக்கிறது அதிகமான ஒரு ஈர்ப்பையும் அதிகமான தகவலையும் கொடுக்குற விஷயமா தான் இருக்கும். ஐயா ராமதாஸ் அவர்களை பற்றி எனக்கு தெரியாது, அவர் என்ன பண்ணார், என்ன போராட்டங்கள் மேற்கொண்டார், எவ்வளோ உழைப்புகள் கொடுத்தாரு, இந்த வயசுலையும் வந்து மக்களுக்காக நிற்கிறாரு, அவரோட தியாகங்கள் என்ன அப்படின்னு எனக்கும் தெரியாது. திருமாவளவன் அவர்கள் என்னென்ன தியாகம் பண்ணாங்க, மக்களுக்காக என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்க, முக்கியமாக அவர் சார்ந்த மக்களும் சரி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்னென்ன போராட்டங்கள் பண்ணாங்க, எவ்வளோ மேடை பேச்சுக்கள் பேசினாங்கிறது எனக்கு நான் தனிப்பட்ட முறையிலையும் தெரியாது. திருமாவளவனை பற்றி தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு படிப்பும் நான் படிக்கலை. ஆனால் seeman அவர்களை நம்ம கவனிக்கும் பொழுது, அவர் சொல்லும் பொழுது இதுவே மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அவர் வந்து திருமாவளவன் அவர்கள் 1000 நல்லது பண்ணியிருப்பார். ஆனால் seeman அவர்கள் 10 தான் நோட் பண்ணி காமிச்சிருப்பார், முக்கியத்துவம் காமிச்சிருப்பார். ஆனால் அந்த 10 திருமாவளவன் அவர்கள் எந்த அளவுக்கு உழைச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது, உணர முடியுது. ஐயா ராமதாஸ் அவர்கள் உணர முடியுது. இப்படி திருமாவளவன் அவர்கள் அண்ணன் அவர்களுக்கும் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் மிக அளவில் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய seeman அவர்களுக்கு திருமாவளவன் அவர்கள் கடைசியாக நடந்த ஒரு பிரஸ் மீட்டிலும் சரி, பாரதியாரை பற்றி பேசினது, RSS விஜில் மேடையில் பேசினதை பற்றியும் அவர் சொல்லப்பட்ட கருத்துக்களில் ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருந்தாலும் seeman அவர்கள் அதை முழுமையாக ஏற்று திருமாவளவன் அவர்கள் தமிழகம் போற்றக்கூடிய ஒரு பெரியாராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கூட்டணி சம்பந்தமான விஷயங்களுக்காகவும் கூட்டணிக்காகவும் சில கூட்டணி தர்மம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அரசியலில் ஒரு வாய்மொழி சொல்ல இருக்குது, கூட்டணி தர்மம். அந்த நிலைப்பாட்டுக்காக திருமாவளவன் அந்த முடிவு எடுத்ததை நம்ம பார்த்துக்க முடியும். ஆனால் seeman சொல்ல போய் தான் நிறைய அரசியல் பற்றின நிகழ்வுகளை தாண்டி இப்போ இருக்கக்கூடிய நம்மளோட சொசைட்டியில் வாழக்கூடிய மிக சிறந்த தலைவர்கள் என்னெல்லாம் பண்ணாங்க, ஐயா மணியரசன் என்ன பண்ணாங்க, நல்லக்கண்ண ஐயா என்ன பண்ணாங்க, இப்போ அண்ணன் திருமாவளவன் என்ன பண்ணியிருக்காங்க, ஐயா ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்கவும் புரிஞ்சுக்கவும் முடியுது. இன்கேஸ் seeman இதை பற்றி மேற்கோள் காட்டி பேசாமல் இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், என்ன மாதிரி சில நபர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு திருமாவளவர்கள் என்ன செஞ்சாங்க. seeman ஒரு மேடையில் பெரியாரை போற்றும் நிகழ்ச்சியில் திருமாவளவனும் பெரியார் தான் தமிழ் மக்களுக்கு முக்கியமான பெரியார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு திருமாவளவன் சாதிச்சிருக்கார்ல, அப்போ அவர் சொன்னால் அவருக்கு உண்மையிலே பெரிய ஆளாக தானே இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. என்னால் உணர முடியுது திருமாவளவர்கள் அப்போ இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு உணர முடியுது. ஏன்னா seeman தொடர்ந்து தமிழ் மக்கள், தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழ் தேசியம் இதிலே இதை மட்டுமே தன்னோட கருத்தியலாக கொண்டு வாழ்ந்துட்டு இருக்க மனிதர் seeman. அவருக்கு தெரியும் தமிழ் மக்களுக்கு யார் யாரை தலைவனை வைக்கணும் அப்படின்னு அவருக்கு தெரியும்.
ஏன்னா அதில் தொடர்ந்து நிலைப்பாட்டை நிற்கக்கூடிய நபர் அவர் தான். பேசும்போது கூட ஆங்கில சொற்கள் பயன்படுத்தாமல் பேசக்கூடிய நபர். அவர் எடுத்த படங்களே ஆங்கில சொற்கள் இருக்காது. அந்த அளவுக்கு மிகவும் தமிழை நேசிக்கக்கூடிய நபர் சீமான் அவர்கள். அவர் வந்து திருமாவளவன் அவர்கள் ஐயாவும் ராமதாஸ் அவர்களையும் மேற்கோள் காட்டினது உண்மையிலே ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம். இதை நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த கூட்டமாக அதை ரொம்ப ரசித்து பார்த்தாங்க. ஏகப்பட்ட நபர்கள் நம்ம ஸ்கூலில் கூட அந்த நபர்களை பற்றி படிச்சிருக்க மாட்டோம். பொது இடங்களாக அவரை பற்றி நம்ம படிச்சிருக்க மாட்டோம். முக்கியமாக நம்ம வீட்டில் அவரை பற்றி சொல்லியிருக்க மாட்டாங்க. அதிகமாக வந்து நம்ம பார்க்குறது என்னவாக இருக்கும், ambedkar ஓட படம் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமி ஐயா பெரியார் அவரோட படம் இருக்கும், அண்ணா அவர்கள் படம் இருக்கும், எம்ஜிஆர் அவர்கள் படம் இருக்கும், கலைஞர் ஐயா படம் இருக்கும், ஜெயலலிதா அம்மா படம் இருக்கும், இப்போ ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் படம் இருக்குது. ஆனால் இதை தாண்டி இந்த சமூகத்தில் வாழ்ந்த பெரியார்கள் யார்? இவங்க மட்டும் பெரியார் இல்லை, இவங்களுக்கு முன்னோடியும் இருந்திருக்காங்க. இவங்களுக்கு முன்னாடி இவங்க செய்த புரட்சியை விட 1000 மடங்கு பண்ண பெரியார்கள் இருக்காங்கிறத naamtamilarkatchi எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் ஒவ்வொரு மக்கள் கூட்டத்தையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இதனால தான் நாம் தமிழர் கட்சியை அதிக பேர் இப்போ ஆதரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கருத்தியல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கருத்து கணிப்பு, அப்புறம் வந்து ஓட்டு எண்ணிக்கையோட கருத்து கணிப்பு, மக்கள் கருத்து கணிப்பு, இதெல்லாம் வந்து எக்காரணத்தை கொண்டும் அது சரியாக இருந்ததே கிடையாது. 2019 கமலஹாசன் ஐயா வந்தப்போ naamtamilarkatchi மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திக்குன்னு சொன்னாங்க. இல்லையே, அண்ணாமலையானவர்கள் NIA ரைடுக்கு அப்புறம் naamtamilarkatchi 2024க்கு அப்புறம் இருக்காதுன்னு சொன்னார். ஆனால் இல்லையே, நடந்துக்கிட்டு தானே இருக்குது, ஆக்டிவாக இருக்குல்ல, உயிரோட தானே இருக்குது. இன்னும் அந்த அந்த தமிழ் தேசியங்கிற அந்த கோட்பாடு, அந்த கொள்கை இன்னும் மக்கள்கிட்ட வேகமாக தானே சேருது. அப்போ அதுக்கு என்ன காரணம்னா, அவங்க கொண்ட கொள்கையில் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன நிலைப்பாடு இருந்தால் மக்கள் பார்க்கவே இல்லை. கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவரோட நிலைப்பாடு எந்த அளவுக்கு உறுதியாக இருக்காரு, நிலைப்பாடில் உறுதியாக இருக்கிறவன் தன்னோட பணியில் உறுதியாக இருப்பாங்க, தன்னோட பணியில் உறுதியாக இருக்கிறவன் தன்னோட கடமையில் உறுதியாக இருப்பாங்க, கடமையில் உறுதியாக இருக்கிறவன் மக்களுக்கு நல்லதை மட்டுமே செய்யணும் உறுதியாக இருப்பான். அது naamtamilarkatchi சைடு நம்ம அதிகமாக பார்க்க முடியுது. சீமான் அண்ணன் அவர்களையும் தாண்டி அதிகமான பேர் பெரியார் அவர்கள் மேலே உள்ள கருத்துக்கள், அவர் சொல்லப்பட்ட விஷயங்களை மேற்கோள் காட்டி மக்களிடத்தில் வெளிப்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இது திராவிடத்த கழகம், அதாவது திராவிட கழகம் இருக்கும் பார்த்தீங்களா, பெரியாரை தலைமையாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு இயக்கம். அந்த இயக்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை இந்த naamtamilarkatchi செய்யக்கூடிய செயல்பாடுகள் கொடுத்துட்ருக்கு. இருந்தாலும் naamtamilarkatchi அதை பற்றி கவலைப்படாமல் அவர்கள் திராவிடம் அந்த இயக்கம், திராவிட இயக்கம் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு எக்ஸ்ட்ரானரி லெவலுக்கு போய் அவர் சீமான் அவர்களை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதையும் தாண்டி பெரியார் அவர்கள் என்ன சொன்னாரோ அதை தான் சீமான் அவர்கள் மேடையில் பேசுகிறதா நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா அவர் பேசுனதை தான் சீமான் அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி சீமான் அவர்கள் தொடர்ந்து தமிழ் தேசியத்தை நோக்கி 2026 எலெக்ஷன் தேர்தலுக்கான அந்த வேலையை மட்டுமே பண்ணாமல் தமிழகத்தில் தமிழ் மக்களுக்காக, தமிழ் ஜாதி ஜனத்துக்காகவே ஓப்பனாகவே பேசுவோமே, இந்த மாதிரி ஒவ்வொரு குடிக்காகவும் அவங்களுக்கு இந்த முக்கியத்துவம் வேணும், தாழ்த்தப்பட்டவன் இந்த முக்கியத்துவம் வேணும், தலித் மக்களுக்கு இந்த முக்கியத்துவம் வேணும், இஸ்லாமியருக்கு இந்த முக்கியத்துவம் வேணும், ஹிந்துக்கு இந்த முக்கியத்துவம் வேணும், கிறிஸ்டின் அவர்களுக்கு இந்த முக்கியத்துவம் வேணும், படிக்கிற குழந்தைகளுக்கு இந்த முக்கியத்துவம் வேணும், ஆசிரியருக்கு முக்கியத்துவம் வேணும், இப்படி ஏகப்பட்ட முக்கியமான பிரச்சனைகளை தலையிட்டு அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க naamtamilarkatchi. இதை தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு சாதனையாக தான் பார்க்கப்படுது. மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்றிருக்கு. இது வந்து naamtamilarkatchiக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கு. பாரதியார் பற்றி சீமான் அவர்கள் பேசினது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாராட்டை வரவேற்பை பெற்றதோ, அதே மாதிரி இந்த பெரியாரை போற்றுவோம் அப்படின்னு சொல்லி நடத்தப்பட்ட இந்த பொதுக்குழு கூட்டம் மக்கள் முன்னிலையில் மக்கள் இருக்கிற இடத்துல நடத்தப்பட்ட இந்த மேடை பேச்சில் மிகப்பெரிய அளவில் ஈர்க்கப்பட்டிருக்கு. இந்த தமிழ்நாட்டில் யாரெல்லாம் பெரியாராக இருக்க வேண்டிய அப்படின்னு சொல்லி நபர்கள் எல்லாத்தையும் அவர் மேற்கோள் காட்டி மக்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்காரு. நிறைய அதில் உள்ள அந்த ஃபோட்டோ கூட நம்ம தமிழில் பார்த்துருப்பீங்க.
இந்த மாதிரி தலைவர்கள் இருந்தாங்களா அப்படிங்கிறத தாண்டி இவங்க இவ்வளோ பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறதே நம்ம நாம் தமிழர் கட்சி சொல்ல போய் தான் தெரியுது. பிற கட்சிகள் சொன்னால் சொல்லுங்கள், நம்மளும் அதை கவனிப்போம், பார்ப்போம். ஆனால் பிற கட்சிகள் வந்து அரசியல் களத்தில் வாக்கரசியலை பேஸ் பண்ணி தான் நமக்கு போராட்டங்கள் பண்ணுற மாதிரியும் சில பிரச்சனைகள் வந்து கையில் எடுக்கிற மாதிரி அரசியலை மையமாக வச்சு தான் பண்ணுறாங்க மாதிரியும் தான் எனக்கு தெரியுது. ஆனால் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து தமிழ் தேசியங்கிறது அரசியலை தாண்டி இது வாழ்க்கை சம்மந்தப்பட்டது, வரலாற்று சம்மந்தப்பட்டது, இதை சாதாரணமாக கடந்து போக விடக்கூடாதுன்னு சொல்லி அதில் உறுதியாகவும் நிலைப்பாடாகவும் இருக்கிறாங்க. இந்த நிலைப்பாடு தான் அவங்க வெற்றிக்கு காரணமாக இருக்குது, தொடர்ந்து வளர்ச்சிக்கு ஒரு காரணமாக இருக்குது. கண்டிப்பாக 2026 மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியாக நாம் தமிழர் கட்சி இருப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா அவங்க தொடர்ந்து களத்தில் இருக்காங்க, தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறாங்க, மக்களை சந்திக்கிறாங்க, மக்களோட நிற்கிறாங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் இப்போ செவிலியர் பிரச்சனை நடந்துச்சு, இடைநிலை ஆசிரியர் பிரச்சனை நடந்துச்சு, ஓய்வூதிய பிரச்சனை நடந்துச்சு, எல்லாத்துக்குமே முன் நின்று குரல் கொடுத்தவங்க. இப்போ கூட நேற்று நம்ம 2 நாளைக்கு முன்னாடி நடந்த சல்லியர்களோட பட ரிலீஸ்க்கு நடந்த மிகப்பெரிய ஒரு அநீதிக்கு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் குரல் கொடுத்துருக்காங்க. தமிழ் தேசியவாதியான நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் அண்ணன் பாரிசாலன் அவர்கள் பேசினாங்க, தமிழ் தேசிய ஆதரவு கூட நிறைய நபர்கள் பேசினாலும் முக்கியமான கட்சிகள் இயக்கங்கள் யாருமே இதை பற்றி பேசவே இல்லை, கடந்து போயிட்டாங்க. ஆனால் சீமான் நாம் தமிழர் அவர்கள் தொடர்ந்து இந்த களப்பணியை மக்களோடு நிற்கிறாங்க. அதை நம்ம பார்க்க முடியுது. இந்த மாதிரியான பொதுக்குழு கூட்டங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், மிகப்பெரிய மக்களிடத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், மக்களிடத்தில் ஒரு சிந்தனையை ஏற்படுத்தும். அவங்க மக்கள் உணர்வாங்க யாரை ஆதரிக்கணும் யாரை ஆதரிக்கக்கூடாதுன்னு. அதில் சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரு. அது உண்மையிலே பிரமிக்க வேண்டிய விஷயமா இருந்துச்சு. திராவிடத்தை நீங்கள் நேசிக்கிறீங்க, திராவிடம் தான் என்னோட கோட்பாடு, திராவிடம் தான் நான் ஆதரிக்கிறேன்னா நீங்கள் எனக்கு ஓட்டே போடாதீங்க, நீங்கள் அந்த பக்கத்து போய்க்கோங்க, தமிழ் தேசியம் தான் எனக்கு வேணும், தமிழ் தேசியம் மட்டும்தான் வேணும்னு நினைக்கிறவங்க எனக்கு ஓட்டு போடணும்னு சொல்லக்கூடிய அந்த கட்ஸு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா திராவிட கட்சிகள் தான் கிட்டத்தட்ட 70-75 ஆண்டுகள் ஆண்டிருக்காங்க. மக்கள் மனசில் ஊறி போன விஷயம் திராவிட கட்சி, திமுக, அதிமுக, திராவிடம் அப்படிங்கிற வார்த்தை தான் ஊறி போயிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை மையமாக வச்சு நீங்கள் திராவிடத்தை பற்றி நினைக்கிறதா இருந்தீங்கன்னா, திராவிடத்தை ஆதரிக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா நீங்கள் எனக்கு ஓட்டு போட வேணாம், உங்கள் ஓட்டே எனக்கு வேணாம், தமிழ் தேசியத்தை நேசிக்கணும், தமிழ் தேசியத்தை தெரிஞ்சுக்கணும் ஆர்வம் உள்ளவங்க, மக்களுக்காக நினைக்கிறவங்க எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லக்கூடிய விஷயம் மிகப்பெரிய விஷயம். அதை சீமான் அவர்கள் செஞ்சு காட்டியிருக்காரு. இதை கண்டிப்பாக நான் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த வீடியோ பற்றியும் சரி, சீமான் அவர்கள் நீங்கள் அந்த மேடையில் பேசின வார்த்தைகளும் பேச்சுக்களை பற்றி நீங்கள் எனக்கு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேற்கொண்டு இது போன்ற இன்னும் அடுத்த தகவலோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களது விடைபெறுவது உங்கள் கார்த்திக். வாழ்க தமிழ்.